ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சித்தம் நாமயோகத்தில் வனிசை கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு மாசி மாதம் பிறக்கிறது. நவ கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமான மாசி மாதத்தில் மாசி மக விரதமும் மகா சிவராத்திரி விரதமும் கடை பிடிக்கப்படுவது விசேஷம். மாசி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த மக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் விரதம் மாசி மகம். சிவபெருமானுக்கு மாசி மாதத்தின் தேய்பிறை சதுர்த்தசி நாளின் இரவில் கொண்டாடப்படும் விரதம்தான் மகா சிவராத்திரி. பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது மேசத்தில் குருவும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். கிரக சஞ்சாரங்களின் பாதிப்பால் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மண் மீதும் பெண் மீதும் ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அடைந்து திருவோடு ஏந்தி பிச்சை மட்டும் எடுக்கவில்லை என்ற நிலை இருந்தது. தெய்வமாய் நீங்கள் நினைத்தவர் கூட உங்களை தெருவில் நிற்க வைத்து பார்த்தனர். ஆடாத ஆட்டம் ஆடி ஒடுங்கிய உங்கள் வாழ்வில் இனி வசந்தம் வீசப்போகிறது. வரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறும் வழியினை பாருங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதனான சூரியன் ராசிக்கு ஏழில் அமர்ந்திருக்க போகிறார். அதன் பிறகு எட்டாம் இடத்திற்கு வந்து நிற்கப் போகிறார். யோகாதிபதியான செவ்வாய் கிரகம் பலமான அமைப்பில் நகர்கிறது. இதனால் அனைத்து நன்மைகளும் பண வசதி திருப்திகளும் நடந்தேறும். உங்கள் ராசிக்கு இரண்டில் கேது, எட்டில் ராகு என்ற அமைப்புதான் சற்று குளறுபடியான அமைப்பு. தக்க வழிபாடுகளை செய்ய நிவர்த்தி கிடைக்கும். குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நின்று ராசியை பார்த்து கொண்டு இருப்பதால் பின்னடைவை சந்திக்காமல் சிறப்பான விடிவு காலம் ஏற்படும். ஆரோக்கிய நிலைமை சொல்லும்படியாகவே தொடரும். குடும்பத்துக்குள் அமைதியான சூழல் உண்டாகும். பணம் காசு வரவுகளுக்கு பற்றாக்குறை ஏற்படாது. சேமிப்பு உயரும். வாழ்க்கை துணையுடனான பனிப்போர் போராட்டங்கள் தீர்வுக்கு வரும். உத்தியோக நிலைமை மாதம் தொடங்கி ஆறு தினம் கடந்த பிறகு திருப்திகளை தரும். தொழில் வியாபார விஷயங்களில் திட்டங்கள் லாபத்தோடு நகரும். கடன் கொடுக்கல் வாங்கல் நாணய விஷயங்கள் நெருக்கடி ஏற்படுத்தாது. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மாத எட்டாம் தினம் வரை கவனமாக பழக்க வழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். விஐபிகள், புதிய பெரிய மனிதர்களால் ஆக வேண்டிய சகாயம், பண வரவுகள் அனைவருக்குமே உண்டு. புதிய சொத்து சேர்க்கை உண்டாவதற்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இம்மாத திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஆச்சரியப்படுகின்ற சிறப்பான உயர்வுகள் மனமகிழ்ச்சியை தரப்போகிறது. இம்மாத மூன்று, பதினைந்து, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, முப்பதாவது நாட்களில் இல்லத்திற்கான மேன்மைகளும் பொன் பொருள் சேர்க்கைகளும் ஏற்படும். இளம் இருபாலருக்கும் இரண்டாவது வாரம் முடிந்த பிறகு திருமண கனவு நிறைவேறும். இல்லத்திற்குள் விசேஷ திருப்தியும் நன்மைகளும் உண்டு. அயல் தேச அயலூர் கல்விக்கான உதவி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பெரிய நிலபுலன்களை வாங்கிவிட தயாராக இருப்பீர்கள். போட்டி பொறாமைகளும் விலகி வெளிச்சப்பாதை உண்டாகும். வியாபாரிகளுக்கு சென்ற மாதம் ஏற்பட்ட நன்மைகளை இம்மாதமும் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற மாதம் இது இப்போது அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுடன் தொழில் அபிவிருத்தி திட்டங்கள் கையெழுத்தாகும். கலைஞர்களுக்கு, சினிமா துறையினருக்கு மிகவும் அனுகூலமான மாதம் இது. லாபகரமான மாதமாகும். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். திரைப்பட இயக்குநர்களுக்கு பாராட்டுதல் கிடைப்பது உற்சாகத்தை அளிக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் உங்கள் பலம் அதிகரிக்கும். உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு உற்சாகத்தை தரும். வரவுள்ள தேர்தல்களில் நின்றால் வெற்றி பெறுவது நிச்சயம். அதன் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதும் இம்மாத கிரக நிலைகள் உங்களுக்கு அளிக்கவிருக்கும் நன்மைகளில் சிலவாகும். மாணவர்களுக்கு படிக்க உட்கார்ந்தால் சோர்வு தலை தூக்கும். பாடங்களில் மனம் படிவது கடினமாகும். சில தருணங்களில் தவறான எண்ணங்கள் மனதை பாதிக்கும். விவசாயிகளுக்கு சென்ற மாதம் ஏற்பட்ட அனைத்து நன்மைகளும் இம்மாதமும் நீடிக்கும். அரசாங்க ஆதரவு தேடி வரும். பயிர்கள் செழித்து வளரும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பரிகாரம்: இம்மாத பிரதி செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேளைகளில் ஸ்ரீ காளி தேவிக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு கொள்ளவும்.
சிறப்பு பரிகார கோவில். திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில், அதாவது ஆறு வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த ஐந்து வாரமும் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலே வர வேண்டும். திருமணம் ஆக வேண்டிய நபர் ஆறு வாரமும் வாரம் ஒரு நாள் என்று ஆறு தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும். திருமணம் ஆக வேண்டி ஆண்டவனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் ஆறு அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளி மணவாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, ஆதி மூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளி மணவாள பெருமாள் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து ஆறு முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்துச் சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். திருமணம் முடிந்ததும் தம்பதி இத்தலம் வந்து ஆறு தெய்வ சந்நிதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி ஆறு வாரமும் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் மூலவர் சன்னதியில் இருந்து பெற்ற மாலையை அணிந்து ஆறு முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் வர வேண்டும். இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் ஆறு வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியதை முடிக்கும் எம்பெருமானை எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல் ஐந்து வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் இரண்டு தேங்காய், இரண்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை ஒன்று மற்றும் இரண்டு எலுமிச்சப்பழம் கொண்டு வந்து வணங்க வேண்டும். ஆறாவது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம் பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஓர் அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை மீண்டும் பூஜிக்க வேண்டும். இவ்வாறு ஐந்து வாரம் செய்துவிட்டு ஆறாவது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து ஆறு அர்ச்சனைக்கு உரிய பொருட்கள் வைத்து பால சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். இங்கு உள்ள இரண்டு முருகப்பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும். இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலோ அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலோ பலன் பெறுவது உண்டு. ஒருவருடைய நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.